புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான, புரட்சி தலைவர் வந்த சிங்கங்களான, என் உயிரினும் மேலான எனதருமை உடன்பிறப்புகளே, தமிழக மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவரும் சரி, அம்மாவும் சரி, இந்த இயக்கத்தை நடத்தியவர்கள். அவர்கள் இருவரும் ஆட்சியில் இருந்தபோது எண்ணற்ற திட்டங்களை இந்த மக்களுக்காக வாரி வழங்கினார்கள். அதே போல அம்மாவும் குறிப்பா பெண்களுக்காக நிறைய திட்டங்களையும் செய்து கொடுத்துள்ளார். அதாவது கர்ப்பிணி பெண்ணுக்கு இணை சத்துணவு உருண்டை, பேறுகால உதவிக்கு பதினெட்டாயிரம் ரூபாய், குழந்தை நல பெட்டகம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை, கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி, பிள்ளைகளுக்கு சீருடைகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டி, மடிக்கணினி இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்கு அரசாங்கத்தின் வழியாக குறைந்த விலையில் சிமெண்ட் கொடுத்திருக்கிறார்கள். மற்றும் மருந்தகம் குறைந்த விலையில் மருந்து மாத்திரை கிடைப்பதற்கும் வழி செய்தார்கள். தொட்டில் குழந்தை திட்டத்தையும் கொண்டு வந்தவர் அம்மா தான். அம்மா உணவகம் கொண்டு வந்தது அம்மா தான். தாலிக்கு தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரொக்கமும் பள்ளி படிப்பை முடிக்கும் பெண்களுக்காக கொடுத்தார். அதே போல மேல் படிப்பை படித்த பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் கொடுத்தார்கள். ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அதுவும் ஆயிரம் ஜோடி திருமணம் என்ற அடிப்படையில் நிறைய திருமணங்களை நடத்தினார்கள். ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு சமூக வளைகாப்பு செய்து கொடுத்தார்கள். அதே போல எண்ணற்ற திட்டங்களை பெண்களுக்காக செய்திருக்கிறார். மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வந்து பெண்களுக்கு வீட்டு உபயோகத்திற்காக வாங்கி கொடுத்துருக்காங்க அம்மா. மற்றும் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இராணுவத்தில் பணிபுரிகிறவங்க வீர மரணம் அடைந்தால் அவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் குடும்ப நிதியாகவும் கொடுத்தாங்க. வன விலங்குகள் தாக்கி உயிரிழந்தார், அதற்கு நாலு லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியாக கொடுத்தார்கள். ஏழை எளியவர்களுக்கு ஈமச்சடங்கு நிதி உதவியும் கொடுத்தார்கள். இது எல்லாம் அம்மா செஞ்சது. இப்போ தென்காசி மாவட்டத்துல ஆட்சியர் அலுவலகம் இதுவரைக்கும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் மூணரை ஆண்டு காலம் ஆகியும் திமுக அரசாங்கம் அதை திறக்கல. அதே போல எஸ்பி அலுவலகம் அதையும் திறக்காம இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு செய்யற நீண்ட துரோகம் அது. ஏன்னா அவங்கவுங்க பிரச்சனைகள் இருந்தாக்கா கலெக்டர் ஆபீஸுக்கு போய் மனு கொடுக்க வேண்டி இருக்கும். இப்ப என்ன ஆகுது, கலெக்டர் ஆபீஸ் வந்து ஒரு வாடகை கட்டடத்துல இருக்கு. மற்ற துறைகளுக்கும் தனித்தனியா ரெண்டு மூணு துறைகளை மட்டும் கொண்டு வந்து வெவ்வேறு இடத்துல வாடகைக்கு இடம் பிடிச்சி வச்சிருக்காங்க. எத்தனை இடத்துக்கு மக்கள் போய் அலைய முடியும்? மக்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காம மக்களை கஷ்டப்படுத்தாம அரசாங்கத்தை நடத்தணுமே தவிர இந்த மாதிரி வந்து ஊர் ஊரா அலைய விடுறது அரசாங்கத்தோட வேலை கிடையாது. அதனால மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை விரைவா திறக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்கள் வாயிலாக. அதே போல எஸ்பி அலுவலகமும், அதாவது மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம், அதையும் விரைவாக திறக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். திமுக வெற்றி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன திட்டங்கள்லாம் நாங்க இது செய்யறோம் அது செய்யறோம்னு சொன்னதெல்லாம் எதையுமே அவங்க செய்யல. சட்டசபையில என்ன சொல்றாங்க, பத்து லட்சம் கோடிக்கு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. இது எதுவுமே செய்யாம ஒரு தவறான விஷயத்த அவங்க பதிய வைக்கிறாங்க. உங்க ஊர்ல எல்லாம் ஏதாவது நிறுவனம் ஏதாவது வந்திருக்கா இப்ப மூன்றரை வருஷத்துல? வரலையில்ல. அதே போல யாருக்கும் உங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சுதா? அதுவும் இல்லை. இது வந்து பொய்யான விஷயத்த வெளில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே போல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. அது பட்ட பகல்லே அங்க விற்கிறதா சொல்றாங்க. அங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுல திமுக காரவங்களும் துணை போறதா சொல்றாங்க. ஒழுங்கா அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதே போல பஸ் இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து பஸ்ஸே வாங்கல. அம்மா இருந்தப்ப வாங்கினதுதான். அதனால பஸ்ஸுகள்லாம் பழசாயிடுச்சு. அதுல வந்து புது பஸ்ஸுகளை விட்டாதான் சரியா வரும். அதனால என்ன பண்றாங்க, ஒரு ஊருக்கு நாலு ட்ரிப்பு போயிட்டு வருதுன்னா பஸ்ஸு அதை ஒரு முறையா ஆக்கியிருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை, பஸ் இல்லை, இந்த ரூட்ல போறதே தூக்கி அடுத்த ரூட்டுக்கு மாத்துறாங்க. இது மாதிரி செய்யறதுனால எல்லாருக்கும் வந்து இப்போ பஸ் வசதி கிடைக்காம தவிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த அரசாங்கம் தவறான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரேஷன் பொருட்களை பார்த்தீங்கன்னா எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நான் வர்ற வழியெல்லாம் பெண்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சா அதை தான் சொல்கிறாங்க. பாமாயில், துவரம்பருப்பு இது சுத்தமாகவே இல்லைன்னே சொல்கிறாங்களாம். இருபது கிலோ அரிசியை கொடுக்காம பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ கொடுத்துட்டு இதுதான் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால இந்த அரசாங்கம் இதை கவனித்து அவங்களுக்கு மாதா மாதம் கொடுக்குற பருப்பு, பாமாயில், அரிசி இருபது கிலோ எடை அதோட போட்டு நீங்கள் கொடுங்க. நீங்கள் நினைச்சா பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்கன்னா உங்கள் மேலேயும் எது தவறு இருக்கோ அப்படின்னு எண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அதனால இதை அரசாங்கம் உடனடியாக பார்த்து சரி பண்ணணும். அப்புறம் இங்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து நெல் விவசாயம் எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் செய்கிறாங்க. தென்னை விவசாயம் வந்து முப்பதாயிரம் ஏக்கர்ல நடக்குது. எலுமிச்சை பத்தாயிரம் ஏக்கர்ல செய்கிறாங்க. மா பத்தாயிரம் ஏக்கர்ல பயிரிடுறாங்க. நெல்லி நாலாயிரம் ஏக்கர்ல பயிரிடுறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து வெளி மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போய் விற்கிறதுக்கு அந்த விவசாயிகளுக்கு முடியலை. அதனால எல்லாம் விலை குறைச்சி வாங்குறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ஆதாயமான விலை எதுவும் கிடைக்கல. இது அரசாங்கம் தலையிட்டு அரசாங்கமே ஏற்பாடு செய்து அதை வாங்கலாம். வாங்கி அரசாங்கம் வெளியில கொடுக்கலாம். அதாவது பெரிய டவுன்ல உள்ள இடத்துல எல்லாம் வந்து காய்கறி விலை அதிகமா இருக்கு. அதை நியாய விலை கடையிலேயே வச்சு கூட அவங்க கொடுக்கலாம். அதனால மனசு இருந்தா மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க செய்யணும். அதே மாதிரி ரெட்டை ரயில் பாதை திட்டம் வேணும்னு இந்த மாவட்டத்து மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க. தேர்தலின் போது இதே திமுக வந்து நாங்க இதை உடனே செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப மூணரை ஆண்டு காலம் முடிஞ்சிட்டு இது வரைக்கும் அவங்க செய்யல. போன முறையும் அவங்க எம்பிக்கள் ஜெயிச்சாங்க, இந்த முறையும் ஜெயிச்சிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா டெல்லியில போய் சம்பந்தா இல்லாம மத்திய அரசுகிட்ட சண்டை போடுறாங்க. அதனால அதை வந்து அவங்க வந்து நிறுத்திக்கிட்டு இந்த திட்டத்தை செய்யறதுக்கு வழிவகை பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறேன். இங்க உள்ள மக்கள் வந்து மக்களோட நம் கழக உடன்பிறப்புகள்லாம் ஒற்றுமையா இருந்து அவங்களுக்கு உதவிகரமா இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதேங்கிறத மனசுல வச்சு பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.